ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த விசுவாசத்தோடு இருக்கிற இடங்களை கண்களை மூடி அவருடைய நாமத்தை உயர்த்தி பாடுவோமா? உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. கண்களை உயர்த்தி கண்களை மூடி விசுவாசத்தோடு அவருடைய நாமத்தை உயர்த்தி பாடுவோமா? இந்த காலை உங்க நாமம் உயரணும், இன்னும் மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய நாமத்தை உயர்த்தி கண்ணீரோடு, ஏசப்பா உம்முடைய நாமத்தை நாங்க உயர்த்த வந்திருக்கிறோம்ப்பா. இந்த கால வேளையில உம்முடைய பிரசன்னத்தால் கர்த்தர் எங்களை நிரப்பி சொல்லி பாடுவோமா? உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி பாடுவோமா? உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்க போறோம். யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலுல சொன்னது போல, எது என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க இந்த கால வேளையில கர்த்தர் சகோதர சகோதரி நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரா, எங்கெங்கெல்லாம் அவருடைய நாமத்தை நம்ம பிரஸ்தாபப்படுத்துறோமோ அவர் நடுவில் வந்து கர்த்தர் உங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுவார். எதுவே நாம எங்கேயுமே இல்லாம கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும் போது அந்த இடத்துல வந்து கர்த்தர் உங்களோடு இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பிரஸ்தாபப்படுத்தி கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஜெபிப்போமா? அன்புள்ள தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்கா நன்றியப்பா. சொல்லப்பட்ட இந்த வசனத்தின்படி என் நாமத்துக்கு எல்லா காரியத்தை கர்த்தர் நீங்க பிரஸ்தாபப்படுத்துகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க உயர்த்தி வச்சு ஆசீர்வதிக்க போறதுக்கா நன்றியப்பா. தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.